Hi friends, இன்னைக்கு நம்மளோட சேனல்ல இங்க பாருங்க ரெண்டே ரெண்டு ஓரியோ சாக்லேட் பிஸ்கட். இந்த பிஸ்கட்டை வச்சு செய்யக்கூடிய சிம்பிளான அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டியான cake recipe தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த cake recipe நான் வந்து பேன்லயோ இல்லை குக்கர்லயோ செய்ய போறதே இல்லை. அதுக்கு பதிலாக இட்லி தட்டில் தான் வச்சு செய்ய போறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பேக்கிங்க்கு தேவையான மிக்சர் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு பிஸ்கட்டை வந்து நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ அதே மாதிரி இன்னொரு பிஸ்கட்டையும் வந்து சேர்த்துடலாம் இதில். ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டு பிஸ்கட் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுக்களுக்கு தகுந்த போல் உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு ஏற்றது. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டே ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் வந்து மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். ரெண்டே ரெண்டு tiger krunch biscuit தான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்கட்லேயுமே வந்து சுகர் வந்து இருக்கும், அதனால பார்த்து போட்டுக்கோங்க. சுகர் 4 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சுகர் வந்து சேர்க்க போகிறேன். ஏன்னா என்னோட ஹஸ்பண்டுக்கு சுகர் ரொம்பவே பிடிக்கும், அதனால. இப்போ இது கூட ஆப்ப சோடா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சோடா வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை எல்லாத்தையும் வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து tiger krunch பிஸ்கட்டை வந்து நல்லாவே கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இதோ பாருங்களேன், இந்த மாதிரி தான் இருக்கணும் பொல பொலன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்சிருந்த பால் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து 3/4 டம்ளர் பால் வந்து எடுத்திருக்கேன். இதை இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இங்கே பாருங்களேன், ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் நம்ம இட்லி ஊற்றுவோம்ல அந்த பதத்துக்கு வந்து நம்மளுக்கு தேவை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாலை வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக பாலை வந்து இது கூட சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி சுகரோட லெவலையும் பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப முக்கியம், கட்டிகள் இல்லாமல் இது வந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக நல்ல லிக்யூட் பதத்தில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது போல் நம்ம எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நினைக்கலாம் ஏன் வந்து பாலை வந்து நான் கிரைண்ட் பண்ணும்போது சேர்க்கல அப்படின்னு. நம்ம பாலையுமே வந்து பிஸ்கட் கூடவே கிரைண்ட் பண்ணும்போது சேர்த்தோம் அப்படின்னா மிக்சரோட ஹீட்டில் வந்து அது ஹீட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பேக் பண்ணும்போது அது வந்து நல்லா வராது. அதனால தான் வந்து நான் பால் வந்து காய்ச்சி ஆறின பாலை வந்து தனியாக வந்து இது கூட சேர்த்தேன். ரொம்ப இம்பார்ட்டனே வந்து கட்டிகள் இல்லாமல் நம்ம வந்து மாவு வந்து ரெடி பண்ணுறது தான். இது வந்து உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கும் வந்து ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக மாவோட பதம் இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் லிக்யூடான பதத்தில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க cake வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இன்றைக்கி நான் cake வந்து இண்டக்ஷன்லேயோ கேஸ்லேயோ பண்ண போகிறது இல்லை, விறகு அடுப்பில் தான் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட cake வந்து பேக் பண்ணுறதுக்காக நான் தண்ணி வச்சுட்டேன். தண்ணியுமே வந்து கொதிச்சிருச்சு. இது வந்து நம்ம ஊர்ல இருந்து நான் வாங்கிட்டு வந்த இட்லி தட்டு தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் வந்து நான் பட்டர் வந்து தடவிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் அதுக்கு மேலே என்ன வெள்ளை வெள்ளையாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது வந்து மைதா மா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து கேக்கோட அடிப்பகுதி வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மிக்சரை வந்து நம்ம இட்லி தட்டில் வந்து சேர்த்துடலாம். இந்த குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி சேர்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி நம்ம அடுத்த தட்டுலையும் சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அநேகமாக வந்து ஃபயர் ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால இது வந்து குயிக்காகவே பேக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது வந்து நல்லாவே பேக் ஆயிருச்சு. நம்ம வழக்கமாக இட்லி வந்து எப்படி எடுப்போமோ அதே மாதிரி தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care friends.